வணக்கம். தமிழர் நாடு செய்திகள். பல வருடங்களாக ஆக்கிரமிப்பில் இருந்த சாலையோர கடைகள் அகற்றம். அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் தாலுகா புதுப்பட்டு அரசுக்கு சொந்தமான சாலை இருபுறமும் ஒரு சிலர் கடை அறைகள் கட்டி ஆக்கிரமிப்பு செய்து வந்த நிலையில் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை காவல்துறை உதவியுடன் ஆக்கிரமிப்புகளை இடித்து அகற்றினார்கள். புதுப்பட்டு கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் வந்து செல்கின்ற இடம். காலை மாலை இரு நேரங்களிலும் கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்படும். மேலும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வரும் கர்ப்பிணி பெண்கள் நிழலுக்கு நிற்பதற்கு கூட வழி இல்லாமல் இருந்த நிலையில் அரசு நிழற்குடை உட்பட ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த ஆக்கிரமிப்பு அகற்றம் செய்தி சுற்று வட்டார பொதுமக்களிடம் மிகுந்த மகிழ்ச்சியை உருவாக்கியுள்ளது.